ஏக இறைவனின் சாந்தையும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் கடற்கரையில் தாங்க. நாள் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு மணி அளவில் இந்த தம்பி மீனை எவ்வாறு வலை வீசி பிடிக்கிறார் என்பதை தாங்க உங்கள்கிட்ட காட்டுறோம்.
உலகத்தின் தூக்கம் கலையாதோ.
ஓடையில்
உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ.
என்ன மீன் தம்பி அது? ஜிலேபி.
உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
என்ன மீன் மாட்டுச்சு? ஜிலேபி தான்.
தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
தம்பி வாயை பழங்காத. என்ன தம்பி இது?
மீன் முட்டை.
மீன் முட்டை வாயில் வச்சுருக்குமா?
ம்.
ஓ காமிச்சாரு, இதை குஞ்ச காமிக்கிறாருங்க. இறைவனுடைய படைப்பை பற்றியெல்லாம்.
எல்லாத்துலேயுமே முட்டை இருக்கும் பாருங்க.
ம் முட்டை வாயில் வருது.
வாயில் தான் பொரிக்கும்.
வாயில் தான் பொரிக்கும்.
வாயில் தான் குஞ்சு பொரிக்கும்.
ஓ
வண்டி விடவுமே குஞ்சு அடிச்சிரும் முட்டை.
ஓ வலையை எப்படி தம்பி வீசுறீங்க?
இதை வந்து இப்படி எடுத்துட்டு
ம் அது கை மடிப்பு எப்படி வருது?
வந்து இதில் கொஞ்சோண்டு வச்சுக்கிடணும்.
ஓ
வச்சுக்கிட்டு இதில் காவாசி வச்சுக்கிடணும்.
ஆ ஓ
வச்சுக்கிட்டு அதை வந்து இப்படி கொஞ்சம் நோண்டணும்.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஓ லாக்கு.
இழுக்கக்குள்ள ரவுண்டாக போகும். அப்போ இதை இழுக்கக்குள்ள லாக்கு இதுதான். ம் இது இப்படியே வச்சு இழுத்தோம்னா மீன் அப்படியே வலையில் இருக்கும்.
ஆ மீன் வலையில் இருக்கும். சரி.
இதை வந்து தண்ணிக்குள்ளேயே வச்சு இதை வந்து இங்கே இழுத்துட்டோம்னா இணைய மீன் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும்.
ஆ ஓ லாக்கு இது
இதான் லாக்கு இதுக்கு. ம் இது இப்படியே வச்சு இழுத்தோம்னா மீன் லாக்கில் இருக்கும் உள்ள.
உள்ள லாக்கில் இருக்கு.
ஆ இதை வந்து இது ஃபுல்லாக இணைய கழிச்சிட்டோம்னா மேலே இழுத்துட்டோம்னா ரிலீஸ் ஆகிடும். மீன் எல்லாமே தானாகவே போயிடும்.
ஓ ஓ அது வீசும்போது கல் வே கம்பு ஏதாவது இருந்தால் என்ன தம்பி செய்யணும்?
வெறும் வலை தான் வரும் மேலே. கல் முள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டோம்னா வலை வந்து கரெக்டாக வீசும்போது ரவுண்டாக விழுவும்.
ஆ முள். ம் ம்
ஏதாவது முள்ளோ கல்லோ சிக்கிருந்துச்சுன்னா வலை வந்து வந்து ரவுண்டாக வந்து விழுவாது.
ஓ ஓ ரவுண்டாக உழுவாது.
ம் ம்
ரவுண்டாக உழுவணும். ஆனால் அந்த உங்கள் கையில் உள்ள இது வந்து மெயின், அது லாக்கு.
ஆ மெயின் ஆ லாக்
ஓ அது பெரிய வலையாக இருந்தாலும் அதே தான்,
எல்லா வலைக்குமே இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் அது.
லாக்கு தான் மெயினு. லாக்கு தான்.
ம்
ஓ சரி பண்ணுறாருங்க வீசுறதுக்கு. வீசிட்டார்.
என்ன பாருங்க, இந்த லாக்கை பாருங்க, அப்படியே இழுப்பேன்
ம்
மீன் இருக்காங்க.
மீன் இருக்க தெரியுமா?
மேலே சுவிச்சா தெரியும். ஆ இருக்குது.
இருக்கு. ஓ லாக்கை பிடிக்கிறது எப்படி? ஓ
அதே போல் அந்த ரா லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணுறது வந்து இப்படி தான் ரிலீஸ் ஆகிடும்.
ஓ ஓ
ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா இப்போ மீன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஓ ம்
ஆறு மாதத்தில் குளம் ஃபுல்லாகவே சிலேப்பி தான் நிற்கும்.
ம்.